It's about சினிமாவில் எந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சம்பவம். ஸோ என்ன அப்படின்னா, சாண்ட்ரா வந்து சுத்தமாக வந்து அவங்க சொல்கிறத வந்து கேட்காம அவங்க வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு சம்பவம் பண்ணிகிட்ருக்காங்க. அதேமாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா திவ்யாவும் வந்து ஏகப்பட்ட சண்டைகள் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த ஒரு சண்டைனால கெஸ்டெல்லாம் வந்து செம்ம கடுப்பாகி அவங்க வந்து பிக் பாஸ் கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணி பிக் பாஸ் வந்து எல்லாரையும் உட்கார சொல்லும் போது அவரே வந்து பார்த்திங்கன்னா பதவி விலகுறாரு. மேனேஜர் பொறுப்பில் இருக்கிற விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அழுகுறாரு. ஸோ அவர் இதுக்கு முன்னாடி அழுதுருக்காரு, பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எமோஷன் ஆகி உடஞ்சி அழுதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நான் வந்து இப்போது இங்கே பண்ண விஷயங்கள் எல்லாமே வந்து எனக்காக கிடையாது. எனக்கு என்ன நேஷ்னல் டிவியில் அழுகணும்னு எனக்கு ஆசையாக, நான் வந்து இங்கே வந்து எல்லாருக்கும் க்ரெடிட் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த கேம் வந்து விளையாடிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் க்ரெடிட் வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து விளையாடல. அதே மாதிரி இந்த இடத்துல எல்லாருமே பர்சனலாக போகிறீங்க, ஏன் இது? நான் வந்து ஸ்டாருக்காக இந்த இடத்துல எதுவுமே வந்து பண்ணலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாருமே இப்படி பிஹேவ் பண்ணது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் இந்த பதவியிலேருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து உடஞ்சி அழுதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ நான் வந்து பிக் பாஸை மதிக்கணும், நல்லா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பண்ணேன். ஸோ எனக்கு வந்து இந்த பிக் பாஸ் கேம் நீங்கள் ஆடுற மாதிரிலாம் வந்து எனக்கு ஆட தெரியாது, எனக்கு இவ்வளோ தான் வரும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா அழுதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து மேனேஜர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து சபரியை வந்து சூஸ் பண்ணுறாங்க. அதேமாதிரி சபரி பொசிஷனுக்கு வந்து ஸ்டாச்சுவாக வந்து திவாகரை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதான் வந்து இப்போ நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ் பை.